இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லலான்னு நினைக்கிறேன். அது எல்லோருடைய வாழ்க்கைக்கும் பயன் தரும்னு நினைக்கிறேன். அதுலேயும் குறிப்பாக இளைஞர்களுக்கு பயன் தரும்னு நினைக்கிறேன். அதனால் இந்த விஷயத்தை சொல்கிறேன். அதை கேட்டுக்கினீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் அதுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கும். ஏதோ இந்த வயசானவன் சொல்கிறான், நம்ம என்ன கேட்கணும்னு நினச்சிங்கன்னா அது உங்களுடைய சொந்த விருப்பம். இருந்தாலும் ஒவ்வொருத்தரும் சிந்திக்க வேண்டிய விஷயத்தை பற்றி சொல்ல போகிறேன். அதை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஒரு மனிதனுடைய வாழ்வில் 3 காலங்கள் உண்டு. அந்த 3 காலங்களில் கடந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம், இப்படி 3 காலங்கள் இருக்குது. அதே நேரத்தில் ஒரு மனிதனுடைய நிலையில் 3 நிலைகள் இருக்குது. இளமை பருவம், இடைப்பருவம், முதுமை பருவம். இந்த 3 பருவங்கள் இருக்குது. இப்போது கடந்த காலம் போயிடுச்சு, நிகழ்காலம் நடந்துக்கின்னு இருக்குது. நிகழ்காலத்தில் இருக்கிறவங்க என்ன மாதிரி வயசானவங்க ஏராளமாக இருக்கிறீங்க. ஆனால் வருங்காலம் இளைஞர்களுடைய கையில் தான் இந்த உலகம் நிற்கிது. அப்போ இந்த இளைஞருங்க எப்படி வாழணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு சின்ன விஷயத்தை சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொருத்தனுடைய வாழ்க்கையிலையும் அவமானப்படாமல் மனிதனே கிடையாது. அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. ஆணுக்கிட்ட பெண் அவமானப்படுறா, பெண்ணுக்கிட்ட ஆண் அவமானப்படுறான். வெளி உலகத்தில் வேலைக்கு போகிற இடத்துல தொழிலாளிகள் அவமானப்படுறான். அவனை விட உயர்ந்த ஆஃபீஸர் அவனை விட உயர்ந்த ஆஃபீஸர்கிட்ட அவமானப்படுறான். அரசியல்வாதிங்க தொண்டருங்க கிட்ட அவமானப்படுறான். தொண்டருங்க அரசியல்வாதி தலைவருங்க கிட்ட அவமானப்படுறான். இப்படி அவமானம்ன்றது இல்லாத ஒரு மனிதனுடைய வாழ்வே இல்லை உலகத்தில். ஆனால் இந்த அவமானத்தை நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்றதுக்கு பற்றி தான் சொல்கிறதுக்கு இருக்கிறேன். ஒரு மனுஷனுக்கு அவமானம் வரும்போது அவன் மனசு சோர்ந்து, இப்படி நடந்து போச்சே, இனிமேல் நம்ம இப்படி வாழலாமா அப்படின்ற எண்ணத்துக்கு போயிடுறீங்க. பெருவாரி அப்படி தான் நடந்துன்னு இருக்குது. அது ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயமா இருக்குது. அதனால் அவமானம்ன்றது ஒரு வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்தினுடைய ஒரு வைராக்கியத்துக்கு தேவையான விஷயம் அவமானம். ஆனால் உலகத்தில் நீங்கள் எல்லாத்தையும் மறக்கலாம், மனிதனுடைய வாழ்க்கையில் அவமானத்தை மட்டும் மறக்கக்கூடாது. அவமானத்தை எவன் மறக்கிறானோ அவனுடைய வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு வராது. எந்த ஒரு அவமானமும் தான் அவனை உயர்த்துறதுக்கு வழிவகுக்கும். அப்போது இந்த அவமானத்தை கண்டு அஞ்சாதீங்க, ஆனால் அவமானத்தை மறக்காதீங்க. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு அவமானமும் நடந்தே தீரும். அவமானம் இல்லாத மனிதனே கிடையாது. ஆனால் அந்த அவமானம்ன்ற வார்த்தை மனிதனுடைய வாழ்க்கையை சின்ன பண்ணமாக்கிடும்.
அதே நேரத்தில் இந்த அவமானம்ன்ற வாழ்க்கையை மனிதனை தரத்தில் உயர்த்தி நிறுத்திடும். ஏன்னா மனசுக்குள்ள அந்த அவமானத்தில் தான் வைராக்கியம் வரும். அந்த வைராக்கியம் தான் அவன் வாழ்க்கையில உயரத்துக்கு வழிவகுக்கும். அந்த அவமானத்தை மட்டும் உலகத்தில் நீங்கள் எல்லாத்தையும் மறக்கலாம், அவமானத்தை வாழ்க்கையில் மறக்கவே கூடாது. ஒவ்வொரு மனிதனும் அவமானத்தை வாழ்க்கையில் எவன் மறக்காம இருக்கிறானோ அவன் வாழ்க்கையை முன்னேறியே தீரும். ஏன் நடந்தது, எதுக்கு நடந்தது, என்ன காரணம் இது, எப்போ நம்ம இந்த அவமானப்படாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? ஒவ்வொருத்தனுடைய வாழ்க்கைக்கும் அது முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கும் அந்த அவமானம். அவமானம்ன்றது சாதாரணமான விஷயம் கிடையாது. அது மனுஷனை சின்ன பண்ணமாக்கிடும். அதே அவமானம் மனுஷனை உச்சத்தில் தூக்கின்னு போய் நிறுத்தும். அதனால் அவமானத்தை கண்டு கலங்காதீங்க. அவமானத்தை ஒரு அடையாளமாக வச்சுங்க. அவமானம் உங்கள் வாழ்க்கைக்கு அடிப்படையாக ஆக்கிக்குங்க. அந்த அவமானமே உங்கள் வாழ்க்கையில் உயர்த்தி நிறுத்தும். அந்த அவமானமே எந்த நேரத்திலும் நீங்கள் மறக்கக்கூடாது. எதை மறந்தாலும் அவமானம் உங்கள் நெஞ்சில் ஊறிக்கினே இருக்கணும். திரும்பி திரும்பி அதை சிந்திச்சுக்கினே இருக்கணும். அதை சிந்திச்சுக்கினே இருந்தீங்கன்னா அந்த அவமானம் உங்கள் வாழ்க்கையை உயர்த்தி காட்டும். அந்த அவமானத்தை மட்டும் மறக்காதீங்க. இது எங்கள் முதியோர் கடந்த காலம் ஒன்று போயிடுச்சு. இப்போ நிகழ்காலத்தில் நாங்கள்லாம் முதியோர் இருக்கிறோம். வருங்காலத்தில் இளைஞர்கள் இருக்கிறீங்க. இந்த இளைஞர்களில் மந்திரிகள் இருக்கலாம், பெரிய இன்ஜினியர்கள் இருக்கலாம், பெரிய டாக்டர்ஸ்கள் இருக்கலாம். இவ்வளோ பேரும் அந்த இளைஞர்கள் தான் உருவாக்க போறீங்க. இந்த நாட்டினுடைய சமுதாயமே இளைஞர்கள் கையில் தான். ஆனால் எத்தனையோ ஆன்மீகவாதிகளுடைய இதை நான் நிகழ்ச்சியை பார்த்துருக்கிறேன். ஒரு 40 வயசு 45 வயசுல தான் அந்த ஆன்மீகத்தை நாடி போவாங்க. அதை தான் நம்ம அனுபவத்தில் பார்த்துருக்குறோம். ஆனால் இந்த பிரம்மசூத்திர குழுவில் நடக்கிற நிகழ்ச்சியை இந்த இளைஞருங்க 10 வயசு, 15 வயசு, 18 வயசு, 20 வயசு இந்த இளமை பருவத்தில் என்னுடைய பேச்சுக்கு இவ்வளோ ஆர்வம் கொடுத்து ஆதரவு கொடுக்கறது நான் இளைஞர்களுடைய அவங்களுடைய மனசுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஒவ்வொரு இளைஞர்களும் வாழ்க்கையில் சிந்திச்சு பாருங்க. உயரணுன்ற ஒரே நோக்கத்தோடு இருங்க. தாய் தகப்பனை மதிக்க கற்றுக்குங்க, பெரியவங்களை மதிங்க, நல்லா படிங்க, உங்கள் வாழ்க்கையை உயர்த்திக்குங்க. நீங்கள் வாழ்க்கையை உயரும் போது உங்கள் சமுதாயத்தினுடைய வாழ்க்கை உயரும். அதுக்கு நீங்கள் ஆதரவாக இருந்து உங்களுடைய வாழ்க்கை உயர்ந்தாதான் உங்கள் சந்ததி உயரும். நீங்கள் கெட்டு போனீங்கன்னா உங்கள் சந்ததியும் கெட்டு போயிடும். அதனால் இந்த இளமையிலிருந்த தெய்வ பக்தியை உருவாக்குங்க. பெரியவங்களுடைய பேச்சை கேளுங்க. எப்பவுமே பெரியவங்க கெடுதல் சொல்லவே மாட்டாங்க. ஆனால் உங்களுடைய இளமை பருவத்தில் சொல்கிறதெல்லாம் கெடுதல் மாதிரி தெரியும். அது உங்கள் வாழ்க்கைக்கு உதவும். அதனால் எல்லாரையும் கேட்டு எல்லா இளைஞர்களும் இந்த நாட்டினுடைய முதுகெலும்பாக இருந்து உலகத்தை உயர்த்தணும். அதுக்காக தான் நான் இவ்வளோ விஷயங்களை பேசின்னு இருக்கிறேன். இந்த சமுதாயமே உயர்ந்தா அதுக்கு ஒரு நான் சின்ன ஒரு ஊன்றுகோலாக இருந்தேன்றதை எனக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அதனால் இளைஞர்கள் உயரணும், இளைஞர்கள் சந்தோஷமாக இருக்கணும், இளைஞர்கள் குடும்பம் நல்லா இருக்கணும். நன்றி, வணக்கம்.
ஆத்மா வணக்கங்கய்யா.
ஆத்மானகையா.
இது பார்க்கறதோட மட்டும் நிறுத்திடாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோ பத்தி ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆலயமாம் ஆலயம் அது அன்பான சண்முகநாதன் ஆலயம்.
ஆலயமாம் ஆலயம் அது அன்பான சண்முகநாதன் ஆலயம்.
சத்குருவின் ஆலயம் மனமயக்கம் போக்கும் ஆலயம். சத்குருவின் ஆலயம் மனமயக்கம் போக்கும் ஆலயம். ஆலயமாம் ஆலயம் அது அன்பான சண்முகநாதன் ஆலயம்.
ஆலயமாம் ஆலயம்.